கட்டுரை எங்கள் ஊர் கரூர் ஏழாம் வகுப்புக்குள்ள கட்டுரை. குறிப்பு சட்டகம், முன்னுரை, அமைவிடம், பெயர் காரணம், தொழில்கள், சிறப்புமிகு இடங்கள், திருவிழாக்கள், மக்கள் ஒற்றுமை, முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் கரூர். பழமையான நகரங்களில் ஒன்றான கரூர் நகரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம் கரூர் அமராவதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. தமிழகத்தின் மையப்பகுதியில் இது அமைந்துள்ளது. பெயர் காரணம். இந்து மத நம்பிக்கைப்படி இறைவன் பிரம்மா தனது படைப்பு தொழிலை இங்குதான் தொடங்கியதாக கருதப்படுகிறது. அதன் பொருட்டே இவ்வூர் கருவூர் என அழைக்கப்பட்டுள்ளது. பின்னர் காலப்போக்கில் கரூர் என்று மாறியது. தொழில்கள். கரூர் விவசாயம், குடிசை தொழில், கைத்தறி தொழில் மற்றும் பெரிய அளவிலான உற்பத்தி தொழிற்சாலைகள் கொண்டுள்ளது. சிறப்புமிகு இடங்கள். கரூர் பல வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களை கொண்டுள்ளது. பண்டைய காலத்தில் இது போர்க்களமாக விளங்கியதால் பல்வேறு மன்னர்களின் வீரத்தை பறைசாற்றும் சிலைகளை காண முடிகிறது. கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில், அரசு அருங்காட்சியகம், பொன்னியார் பொன்னணியார் அணை முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். கரூர் மாரியம்மன் கோவில் திருவிழா, கல்யாண வெங்கட் ரமண சுவாமி தேர் திருவிழா மற்றும் ஆடிப்பெருக்கு திருவிழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒன்றுபட்டு ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை மிக்க கரூர் நகரை பாதுகாப்பது எங்கள் கடமை ஆகும்.
இது போன்ற கடிதங்கள், கட்டுரைகளோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.